ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஹை ஸ்ட்ராட்டஜி பற்றி பார்க்க போகிறோம். ஹை ஸ்ட்ராட்டஜிக்கு நம்ம இப்போ ஒரு ரியல் எக்ஸாம்பிள் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் கால் எடுத்திருக்கேன், புட்டு எடுத்திருக்கேன். நம்ம சொன்ன மாதிரி 150 ருபீஸ்க்கு மேலே இருக்கிற ப்ரீமியம் ஸ்விட்ச் பண்ணியிருக்கேன். இப்போ பேங்க் நிஃப்டியில் நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம். இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு காலில் நான் ட்ரேட் பண்ண போகிறேன். கால் வந்து பாருங்களேன், இப்போ ஏறிட்டு இருக்குங்களா? அப்போ ஏற ஏற எது கீழே வருதோ அதை நம்ம பை பண்ணணும். ஸோ இது இப்போ 178 போயிட்டு இருக்கும்போது ஒரு ப்ரீவியஸ் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. 168 தான் அதோட ப்ரீவியஸ் சப்போர்ட். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 180 போயிட்டு இருக்கு. ரைட், அதுக்குள்ள சப்போர்ட் ரிவர்ஸ் ஆகிட்டே மாறிட்டே இருக்கு. இப்போ இங்கே ஒரு சப்போர்ட் ஒன்று கிரியேட் ஆயிருக்கு. ரைட், அப்போ இந்த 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 ரெண்டு கேப்புக்குள்ள நம்ம எங்கே வேணால் நம்ம பை பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா 168க்கு நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டு வெயிட் பண்ணுறேன். 54,200 பேங்க் நிஃப்டி காலில் ப்ரைஸ் என்ன சொன்னால் 168. 5 லாட்டு போடுறேன். ஒரு 168. இதுக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு பாருங்கள், 13,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணோம், 12,600 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறோம். நான் இப்போ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சப்போர்ட் எடுத்துகிட்டு ரிவர்ஸ் ஆயிருக்கேன். பார்த்தீங்களா, 174 எடுத்துகிட்டு 180 போயிட்டேன். இப்போ நம்ம இந்த இடத்துல ஆர்டர் எடுத்துருந்தோம், நமக்கு இப்போ நல்லா ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். ரைட், நம்ம விடுங்க. ஆனாலும் நம்ம என்னன்னா நம்ம இந்த பழைய சப்போர்ட்டுக்காக நெக்ஸ்ட் அதை விட லோவஸ்ட் சப்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணிருக்கோம். இப்போ அந்த ஆர்டர் வெயிட் பண்ணிருக்கலாம். அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல மறுபடியும் ஒரு ஆர்டர் பிளேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது பாருங்களேன். 180க்கு வந்துட்டு மறுபடியும் ரிவர்ஸ் ஆகும் பாருங்களேன் இந்த இடத்துல. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கேண்டோட ஹையை டச் பண்ணாமல் மறுபடியும் ரிவர்ஸ் ஆகாது. ரைட், இவன் நல்லா இப்போ மேலே ஏறிட்டு இருக்கான். ஸோ இப்போ நான் என்ன பண்ணேன், அந்த ஆர்டர் இருக்கட்டும், இருந்தாலும் இப்போ 180க்கு மறுபடியும் இன்னொரு 5 லாட் தனியாக போடுறேன். 180 என்ன ப்ரைஸ்? 181. ரைட், அதையும் தாண்டி போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 182. இப்போ அது 182 வந்துட்டு ரிவர்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ நான் 182க்குள்ள நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வச்சிருக்கேன். அந்த ஆர்டர் எடுத்துக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ 182 ஆர்டர் எடுத்த உடனேயே அது 188 வரைக்கும் போகிறது மாதிரி இருக்குது. சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம ரெண்டு சைடு ரெண்டு பக்கம் பை பண்ணி வச்சுருக்கோம், ரெண்டு சப்போர்ட்டில் பை பண்ணி வச்சுருக்கோம். ஃபர்ஸ்ட் இந்த 182ல், இந்த 182ல் பை ஆன உடனே 187ல் எக்ஸிட் ஆயிடலாம். அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் 168க்கு நம்ம ரிவர்ஸ் ஆகி வரும். அந்த டைமில் மறுபடியும் நம்ம 5 லாட் போட்டிருக்கோம். அப்போ என்னன்னா இந்த இடத்துல நமக்கு நல்லா ஆவரேஜ் ஆகி ஈஸியாக ஒரு 5 பாயிண்ட் ஏறிச்சாவே நமக்கு நல்ல ப்ராஃபிட்டே வந்துடும். ரைட், இப்போ அந்த ஆர்டர் 182 ஆர்டர் எடுத்து எக்ஸிக்யூட் ஆக போகுது. ஓ காட், வந்துட்டு அப்படியே ரிவர்ஸ் ஆகிட்டான்.
அவன் வந்துட்டு அப்படியே ரிவர்ஸ் ஆனால நான் என்ன பண்ணேன்னா அந்த 182ங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா 177க்கு மாற்றுறேன். ஏன்னா அந்த ஒரு சிங்கிள் ஸ்ட்ரோக்கில் நமக்கு எடுத்துகிட்டு போனால் தான் நமக்கு உடனே ஏறுவான். அப்படி இல்லைன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா மறுபடியும் இங்கேருந்து இன்னொரு 5 பாயிண்ட் கீழே வரதான் பார்ப்பான். ஏன்னா நான் இப்போ இந்த சப்போர்ட்டில் வந்துட்டு பை போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் பாருங்கள், இந்த சப்போர்ட்டுக்கு ஷோராக வந்துட்டு தான் போவான். 177க்கு வந்துட்டு தான் போவான். அந்த சேம் டைம் புட்டு பாருங்களேன், புட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த ப்ரீவியஸ் சப்போர்ட் அடிச்சுட்டு அதுக்காக கொஞ்சம் ரிவர்ஸ் காட்டிகிட்டு இருக்கான். இப்போ பாருங்கள், நம்ம 188 182ல் வச்சிருந்தா நமக்கு என்ன நமக்கு 2 பாயிண்ட்ஸ் லாஸ் ஆயிருக்கும். இப்போ 180 வந்திருக்கு, இந்த லைனை தொட்டிருக்கான். 177 ஆர்டர் எடுத்துருச்சுன்னு நினைக்கிறேன். பொறுங்க பார்ப்போம். ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆயிருச்சு. இப்போ 177 ஆர்டர் எக்ஸிக்யூட் பண்ண உடனே நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா 183க்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் செல் போட்டு வைக்கிறேன். 6 பாயிண்ட் மேலே வச்சு நான் செல் போட்டு வைக்கிறேன். பாருங்க, இப்போ லைவ்ல ஓடிட்டு இருக்கு. 177க்கு நமக்கு பை ஆயிருக்கு. இப்போ 183க்கு நான் ஆர்டர் செட் பண்ணி வச்சிருக்கேன். 6 பாயிண்ட் மேலே வச்சு செட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். லைவ்ல தான் உங்களுக்கு ப்ராஃபிட் ஓடிட்டு இருக்கு. 181 வரைக்கும் வந்திருக்கு. நம்ம சார்ட்டை பார்க்கலாம் நமக்கு. ஆனால் அவன் பாருங்களேன், 174 இந்த வந்து சப்போர்ட்டே தொட்டுட்டு போயிருக்கிறான். ஸோ இப்போ மறுபடியும் இந்த சப்போர்ட்டை தொட்டுட்டு போனால என்னோட கேஸ் 183ல் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவன் 188 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நம்ம அதிக பாயிண்ட்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். எப்பயுமே ஒரு மினிமம் ப்ராஃபிட்டில் ஈஸியாக வெளியில் வந்துடலாம். மறுபடியும் ஏறினதுக்கப்புறம் நெக்ஸ்ட் சப்போர்ட்டில் போய் மறுபடியும் நம்ம பை பண்ணிட்டு வந்துக்கலாம். இந்த ஒரு சப்போர்ட்டை அடித்து மறுபடியும் கீழே இழுத்து மறுபடியும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இப்படியே தான் பண்ணுவாங்க. அதனால் நம்ம வந்துட்டு ஓகே நமக்கு போதுன்ட்டு உடனே வெளில வரக்கூடாது. கண்டிப்பாக ரிவர்ஸ் ஆகி வந்துடுவான். நமக்கு வந்துட்டு இருக்கான் பாருங்களேன். ரைட், நமக்கு நம்ம டார்கெட் அச்சீவ் ஆயிருச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு 183க்கு எக்ஸிக்யூட் ஆயிருச்சு. 177க்கு ஆர்டர் எடுத்துச்சு, 183க்கு எக்ஸிக்யூட் ஆச்சு. பர்டிகுலர் அந்த டைம் மட்டும் பாருங்களேன், ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷத்துலேயே நம்மளோட ட்ரேடிங்கே முடிஞ்சிச்சு. இந்த இடத்துல நம்ம இப்போ எடுத்த ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 400 ரூபாய்க்கு மேலே. இதுக்கு நம்ம ப்ரோக்கரேஜ் எவ்வளோ போகும்னு கேட்டிங்கன்னா ஒரு 50 ரூபா தான் ப்ரோக்கரேஜ் போகும். இவ்வளோதாங்க. இருந்தாலும் நம்ம என்னன்னா மறுபடியும் இன்னொரு சப்போர்ட்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணி வச்சிருக்கோம். நம்ம சொன்ன பார்த்தீங்க 188 வரைக்கும் போவோம்னு சொன்னோம்ல. இருந்தாலும் இதெல்லாம் ஹையஸ்ட் ரிஸ்க், அவ்வளோ தூரம் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். ஈஸியாக நம்ம போட்டோடனே ப்ராஃபிட் எடுத்துகிட்டு போயிடலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஸ்ட்ராட்டஜி. ஹை ஸ்ட்ராட்டஜினா நீங்கள் மேலே போன வரைக்கும் வெயிட் பண்ண அவசியம் இல்லை. ஒரு கீழே ஒரு பாட்டம் வந்துட்டு ஒரு ரிவர்ஸ் காட்டும். ரிவர்ஸ் காட்டிட்டு மறுபடியும் ஏறிட்டு மறுபடியும் அந்த இடத்துக்கு வந்துட்டு இப்படி மறுபடியும் இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் தான் கீழே வருவான். அப்படி இல்லைன்னா இங்கிருந்து அப்படியே மேலே எடுத்துகிட்டு போயிடுவான். ஸோ நம்ம இந்த ஸ்டெப்பை தான் நம்ம கவனிக்கணும். எப்பெல்லாம் கீழே பாட்டம் வந்துட்டு ஒரு ரிவர்ஸ் கொடுக்குதோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஸ்ட்ராட்டஜியில் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். பாருங்க, நான் மறுபடியும் வேற ஏதாவது மறுபடியும் இன்னொரு ட்ரேடும் கூட எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலில் ஒரு ட்ரேட் எடுத்தோம், புட்டில் ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம். ஸோ அப்போ நீங்கள் கேட்கறது கரெக்டு தான். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் அடிச்சுட்டு ரிவர்ஸ் ஆயிருக்கான்ல, எடுக்கக்கூடாது இல்லை எடுக்கலாம்ல நீங்கள் கேட்டிங்கன்னா இப்படி எடுக்கக்கூடாது. ஏன் தெரியுங்களா? எப்பவுமே வேகமாக அடிச்சான்னா அடிச்சுட்டு மறுபடியும் ஒரு ரிவர்ஸ் காட்டிட்டு மறுபடியும் இந்த சப்போர்ட்டை தொடுவான். இந்த சப்போர்ட்டை தொட்டுட்டு தான் ரிவர்ஸ் ஆகும். ரைட். ஆமாம், இந்த சப்போர்ட்டை தொடுற வரைக்கும் நம்ம இங்கே நம்ம ஏறிட்டு தானே இருக்கோம், வெயிட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் வெயிட் பண்ணக்கூடாது. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டார்கெட்டில் கிளியராக இருக்கணும். ஏன்னா இதுதான் நம்ம வந்துட்டு எக்ஸிட் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜி. எப்பயுமே ஏன் எக்ஸிட் நீங்கள் வந்துட்டு ரொம்ப ப்ராப்பராக வெளில வரணும்னா உங்களோட மைண்ட் செட்டு தான் எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி. மித்தபடி நீங்கள் அதுக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது, ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த மாதிரி ஒரு 6 6 ட்ரேடாக நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு 20 ட்ரேட் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு யோசிச்சு பாருங்க எத்தனை பாயிண்ட் ப்ராஃபிட் வருது. 20 × 6 போட்டிங்கன்னா 120 பாயிண்ட். அதில் ஒரு 30 பாயிண்ட் ப்ரோக்கரேஜ் போனாலும் 90 பாயிண்ட் உங்களுக்கு ப்ராஃபிட். 9 7 63, கிட்டத்தட்ட ஈஸியாக 5000 ரூபா ப்ராஃபிட் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா வெயிட் பண்ணணும். ஏன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் கால் சார்ட்டும் பாருங்க, புட்டு சார்ட்டையும் பாருங்க. இப்போ இது வந்துட்டு காலோட சார்ட் ஃபுல்லாக கீழே இறங்கிட்டு இருந்திருக்கு. இப்போ புட்டு அதே மாதிரி ஏறிட்டு இருக்கு பார்த்தீங்களா. அப்போ ஏறும் போதெல்லாம் நமக்கு ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருப்பான்ல. இப்போ மேலே ஏறும்போது இவனோட ப்ரீவியஸ் சப்போர்ட் ரைட், இந்த இடத்துல நீங்கள் ஒரு பை போட்டால் இந்த இடத்துல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கான். மேலே ஏறும்போது இந்த மாதிரி ஒவ்வொரு ஹை ஏறும்போது ஏறும்போது உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே மாதிரி ஸ்டாப் லாஸ் இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் இப்போ ஒரு ஆர்டர் எடுத்தேன். ஏன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 159க்கு ஆர்டர் எடுத்தேன். 159க்கு எடுத்த உடனே சட சடன்னு கீழே அடிச்சிட்டான். கீழே அடித்த உடனே இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் இருக்குது, இந்த இடத்துல ரிவர்ஸ் ஆகணும்னு வெயிட் பண்ணக்கூடாது. எப்பவுமே மார்க்கெட் வேகமாக அடிச்சான்னா நீங்கள் உடனே 4 பாயிண்ட் லாஸ் இருந்தாலும் வெளில வந்துங்க. நான் அந்த ஆர்டரையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இதுக்கு முந்தின ட்ரேட் வந்து பாருங்களேன், 159க்கு வாங்கினேன், 153க்கு வித்துட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இமீடியட்டாக ஒரே ஒரு அடி தான். இந்த இடத்துல நான் வெயிட் பண்ணேன். சரி உனக்கு கொஞ்சம் கீழே வந்துட்டு ரிவர்ஸ் ஆவான், இந்த இடத்துல வந்துட்டு போவான்னு பார்த்தேன். இந்த இடத்துல வந்துட்டு ரிவர்ஸ் ஆகலை. ரிவர்ஸ் ஆகாமல் ஒரே ஒரு அடி அடித்த உடனே மறுபடியும் ஒரு சப்போர்ட் கேண்டில் கீழேயும் மேலே விழுந்து ரிவர்ஸ் ஆகிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, அது ரிவர்ஸ் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு மினிமம் லாஸ்ல வெளியே வந்துங்க. இது இங்கே நம்ம இந்த 6 பாயிண்ட் நீங்கள் லாஸ் பண்ணோம், இந்த இடத்துல அந்த 6 பாயிண்ட் புக் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்கள் மல்டிபிளாக கரெக்டாக ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஈஸியாக ப்ராஃபிட் பண்ண முடியும். எப்பவுமே எக்ஸிட்ல வந்துட்டு நீங்கள் ரொம்ப கிளியராக கான்சன்ட்ரேட் பண்ணி தான் ஆகணும். இப்போ இதில் பார்க்கலாம் பாருங்க, மேபி மறுபடியும் காலில் ஏறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம் பாருங்க.
ஏன்னா இதில் நமக்கு இன்னொரு பேலன்ஸ் இருக்குது. நம்ம 168 வரும்போது வந்துட்டு இன்னொரு ரிவர்ஸ் இந்த இடத்துல இருக்குது. ஏன்னா இது ஒரு நல்லா ஸ்ட்ராங்கான சப்போர்ட். ஏன்னா காலையிலேருந்து ப்ரீமியம் பாருங்களேன், ஆல்மோஸ்ட் 350 400 ரூபாயிலேருந்து 400 ரூபாயிலேருந்து 150 ரூபா. அதே மாதிரி 50% ப்ரீமியம் ஒரு நாளைக்கு இறங்கிருச்சுன்னா அந்த பர்டிகுலர் ஒரு 2 மணி 3 மணிக்குள்ளே கண்டிப்பாக ஒரு ரிவர்சல் இருக்கும். ஒரு 10% 15% ஏறும். இப்போ 150 ரூபாயிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு தான், 60% இறங்கினதுக்கப்புறம் இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 20% ஏறி இருக்கிறான். ரைட், இதை நீங்கள் ஹை ஸ்ட்ராட்டஜி எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா எடுத்துக்கலாம். எப்போன்னு கேட்டிங்கன்னா இன்னொரு கேண்டில் மேலே பெருசாக உழுகணும். இந்த மாதிரி சின்ன சின்ன கேண்டிலுக்கும் நீங்கள் ரெஸ்பான்ஸ் கொடுக்கக்கூடாது ஹை ஸ்ட்ராட்டஜியை பொறுத்தளவுக்கு. ஏன்னா இப்போ கொஞ்சம் நல்லா ரிவர்ஸ் ஆகிட்டு இருக்கலாம். இந்த கேண்டில் நல்லா பெருசாக உழுகட்டும், ஒரு 145 வரைக்கும் ஒரே ஒரு கேண்டில் விழுந்துச்சுன்னா மறுபடியும் நீங்கள் இந்த இடத்துல ஒரு பை செட் பண்ணலாம் 136ல். இப்போ பாருங்க, இப்போ புட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் 136க்கு மறுபடியும் ஒரு ஆர்டர் பிளேஸ் பண்ணி வெயிட் பண்ண போகிறேன். புட்டு நான் ஆல்ரெடி ட்ரேட் பண்ணி வச்சுருக்கேன் இங்கே. ஸோ 5 லாட்டு 136. ஏன்னா இந்த ஹை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் நான் போட்டு வச்சுருக்கேன். அது 137 இருக்குது. இருந்தாலும் நம்ம எப்போ ஆர்டர் எடுத்தாலும் ஒரு டைம் கீழே வந்துட்டு தான் போகும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பாயிண்ட் எப்பவுமே கீழே, ஏன்னா நம்ம என்னைக்கு ஆர்டர் எடுத்தாலும் உடனே அது ப்ராஃபிட் கொடுத்ததில்லை. அட்லீஸ்ட் ஒரு பாயிண்டாவது 2 பாயிண்ட் கீழே இறங்கிட்டு தான் போகும். அதனால தான் இதோட சப்போர்ட் 137 இருந்தாலும் நான் 136ல் போடுறேன். ரைட், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னும் இப்போ இந்த கேண்டில் மேலே ஏறிடுச்சுங்களா. இப்போ நீங்கள் உங்களோட மாற்றணும், இப்போ 140க்கு மாற்றிடணும். ஆனால் பார்த்தீங்கன்னா ரைட் 147. இப்போ வந்து நம்ம அந்த பை பண்ணக்கூடிய இந்த அளவு பை வச்சிருந்தா இது வந்து இப்போ மாற்றுறோம். வேற சப்போர்ட் எதாவது இருக்கான்னு நம்ம பார்க்குறோம். இங்கே அதுக்கு நியரஸ்ட் சப்போர்ட் எங்கே இருக்குன்னு பாருங்களேன். இங்கே இருக்குது. நெக்ஸ்ட் இதோட சப்போர்ட் வேற எங்கே இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. ஸோ 140க்கு நம்ம ரிவர்ஸ் பண்ணால் கரெக்டாக இருக்குங்க. நம்ம என்ன 136 போட்டு வச்சுருந்தோம். இருந்தாலும் 136க்கும் 146க்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. 10 பாயிண்ட் தானே. 10 பாயிண்ட் கீழே வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 10 பாயிண்ட் கூட ரிவர்ஸ் வராமல் போகாது. ஏன்னா இந்த இடத்துல நம்ம 142ல் போட்டோம்னா வெறும் 4 பாயிண்ட் 5 பாயிண்ட் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ரிவர்ஸ் எதிர்பார்க்க முடியாது. இதுவே 136 வந்துச்சுன்னா, 136ல் வந்துச்சுன்னா நமக்கு அந்த இடத்துல ஒரு 4 பாயிண்ட் நமக்கு கிடைக்கும். பேரெல்லாம் பாருங்க, நம்ம 168ல இங்கிட்டு ஒரு ஆர்டர் போட்டு வச்சிருக்கோம். ஸோ நம்ம கால்லையும் ஆர்டர் பிளேஸ் பண்ணி வச்சிருக்கோம், புட்டுலையும் ஆர்டர் பிளேஸ் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ பாருங்க, நம்ம 140 போட்டிருந்தோம்னா இந்த ஆர்டர் எடுத்திருக்கோம் நேரம். நம்ம ஆனால் 136ல் வெயிட் பண்ணிருக்கோம். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் கேம் தான். மைண்ட் கேம் இந்த சென்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஈஸியாக என்ட்ரி கொடுக்கணும், ஈஸியாக எக்ஸிட் ஆகணும். ரொம்ப நேரம் ப்ராஃபிட்டுக்காகவும் வெயிட் பண்ணக்கூடாது, ரொம்ப நேரம் லாஸுக்காகவும் வெயிட் பண்ணக்கூடாது. எனக்காக நீங்கள் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இந்த 168 வந்துருச்சு, மறுபடியும் 160 போயிருச்சு அப்படின்னா நான் யோசிக்கவே மாட்டாமல் அந்த இடத்துல 8 பாயிண்ட் லாஸ்னால எக்ஸிட் புக் பண்ணி விட்டுறேன். எக்ஸிட் புக் பண்ணிட்டு அடுத்த ட்ரேடில் நம்ம அந்த ப்ராஃபிட் பார்த்துக்கலாம். அந்த மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்துடணும்.
இப்போ இவன் பாருங்களேன், இவன் வந்துட்டு 193லேருந்து கிட்டத்தட்ட வந்து 10-15% இறங்கிட்டு ரிவர்ஸ் ஆகிட்டு இருக்கான். இவன் இங்கே ரிவர்ஸ் ஆகும்போது நமக்கு என்ன ஆகும்னா இந்த 136 ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆயிரும். அதே மாதிரி நம்ம எக்ஸிட் பண்ணும்போது ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த ஹை பக்கம் மறுபடியும் இன்னொரு ஹை தொட்டுட்டு இறங்கிட்டான்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா எந்த ஆர்டர் பிளேஸ் பண்ணக்கூடாது. இந்த ஹைல இருந்துட்டு கீழே டைரெக்டாக கேண்டில் விழுகணும். இது பாருங்களேன், இந்த ஹைல இருந்துட்டு அப்படியே கீழே கேண்டில் விழுந்தாச்சுன்னா கரெக்டாக. ஆனால் இது ரெண்டும் சேம் ஈக்குவல் வந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி தான் என்ட்ரி கொடுக்கணும். இருந்தாலும் ஒரு ரிஸ்க்குக்காக இந்த இடத்துல நான் 136 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்குறேன். இதை பொறுத்தளவுக்கு இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இது நல்லா அடிச்சு விட்டு ஏற்றிட்டான் அப்படின்னு நினைக்கிறீங்க. இது வந்து ஒரு சப்போர்ட் கேண்டில் தான் விழுந்திருக்கு. அப்போ கண்டிப்பாக என்னன்னு கேட்டீங்கன்னா 168க்கு ஒரு அடி அடிப்பான். இப்படி கீழே ஒரு அடி அடிச்சு எடுத்துகிட்டு போகிற வாய்ப்பு நிறையவே இருக்குங்க. நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம், இந்த வந்தோன்னே இப்போ க்ரீன் கேண்டில் விழுந்துச்சு, நீ ஏற போகுது அப்படின்னு நம்ம வச்சு பிளைண்டாக நம்ம போய் பை பண்ணுவோம். அப்படி பண்ணக்கூடாதுங்க. எப்பவுமே என்னன்னா இப்படி வந்துட்டு ஒரு ஏற்றுற மாதிரி ஏற்றிட்டு ஒரு அடி அடிச்சுட்டு தான் ரிவர்ஸ் எடுத்துகிட்டு போவான். நம்ம என்ன ஆகும்னா இந்த இடத்துல போய் அவசரமாக இங்கே பை எடுத்தோன்னே பாருங்களேன், 178 168 நம்ம ஸ்டாப் லாஸ் டச் ஆயிடுச்சுன்னு உடனே நம்ம வெளியில் வந்துடுவோம். இதுதான் நம்ம வந்து மேக்ஸிமம் ஏமாறக்கூடிய இடம் இதுதான். சப்போர்ட் கேண்டில் அடித்த உடனே நம்ம ஏறப்போகுதுன்னு நினைக்கக்கூடாது. சப்போர்ட் கேண்டில் வந்துட்டு மறுபடியும் ரிவர்ஸ் ஆகி ஒரு அடி மறுபடியும் அடிப்பான். அந்த இடத்துல இருந்து தான் உங்களுக்கு ரிவர்ஸே எடுத்துகிட்டு போவோம். ரெண்டு சைடுமே ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆக மாட்டேங்குதுங்களா, போர் அடிக்கும். நம்ம trading ஐ பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம எல்லா ஆர்டரையுமே வெயிட் பண்ணி தான் எக்ஸிக்யூட் பண்ணுவோம். இமீடியட்டாக நம்ம மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி போய் போய் நம்ம வந்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணக்கூடாது. நான் என்ன சொல்லுவேன்னா பொதுவாக எல்லாத்திட்டையுமே நீங்கள் ஒரு ட்ரேட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் பஸ்ஸில் நீங்கள் போகிற மாதிரி தான். இப்போ வந்துட்டு நீங்கள் ஒரு ஊர்லேருந்து ஏறுறீங்க, மெயின் சிட்டி வந்தோடனே அங்கே ஏற ஆரம்பிச்சிட்டீங்க, உங்கள் ஊர் வந்தோடனே இறங்கிருங்க. அந்த பஸ் எங்கே போனாலும் நமக்கு தேவையில்லை. அதே மாதிரி தான் மார்க்கெட்லேயும் நீங்கள் ஒரு ஆர்டர் எக்ஸிக்யூட் பண்ணணும்னா உங்கள் ப்ரைஸ் வந்தால் மட்டும் வாங்குங்க. இன்கேஸ் உங்கள் ப்ரைஸ் வந்து அது வாங்கலைன்னா உங்களுக்கு உங்களோட கேபிட்டல் சேஃப்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா மோஸ்ட்லி நமக்கு தெரியும் நம்ம ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆனதுக்கப்புறம் தான் கீழே இறங்கியே போவாங்க. அதனால தான் நான் எல்லாத்திட்டையுமே சொல்கிறது, நீங்கள் மோஸ்ட்லி ஆர்டரை கீழே போட்டு நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா இப்போ நம்ம 136 ஆர்டர் எடுக்க போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேண்டில் வேகமாக அடிச்சிருக்கேன். அப்போ நான் எனக்கு என்ன இந்த இடத்துல எனக்கு ப்ராஃபிட்டே வேண்டாம், இமீடியட்டாக எக்ஸிட் பண்ணலாம். ஏன்னா அவன் வந்து வேகமான கேண்டில் அடிச்சானா நீங்கள் சீக்கிரம் வெளியில் வந்துடும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் இந்த இடத்துல 136க்கு ஆர்டர் என்ட்ரி கொடுத்தோம், 139க்கு எக்ஸிக்யூட் ஆகிட்டோம். பார்த்தீங்கன்னா ஒரு 10 செகண்ட் தான். 10 செகண்டில் நமக்கு இந்த இடத்துல ஆல்மோஸ்ட் 300 ரூபா ப்ராஃபிட்டுங்க. இவ்வளோதான். அது பாருங்க, மறுபடியும் அந்த நம்ம வாங்கின ரேட்டுக்கே மறுபடியும் வந்துருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சப்போர்ட் அந்த அந்த இடத்துல கொடுத்துட்டு அப்படியே ரிவர்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டான். நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு 137 தான் சப்போர்ட் பாயிண்ட், இருந்தாலும் ஒரு பாயிண்ட் அவன் நான் 2 பாயிண்டே அவன் கீழே இறங்கியிருக்கான் பாருங்களேன். இப்போ இங்கிட்டு நம்ம என்னாச்சு ஏறிட்டு இருக்கான்னா இவன் இப்போ நம்பாதீங்க, இவன் இப்போவும் என்னன்னா ஒரு அடி அடிச்சுட்டு தான் ரிவர்ஸ் ஆகணும். எப்பவுமே ஒரு வெல்த் நல்லா ஏறக்கூடிய ஒரு ஸ்டாக் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு அடி கீழே அடிச்சுட்டு எடுத்துட்டு போனாதான் சீக்கிரமா க்ரோத் ஆகும். அது வரைக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாவே தான் போயிட்டு இருக்கும்.
ரைட், இது வந்து இந்த சப்போர்ட்டை கீழே அடிச்சு உடச்சிட்டான்னா இவன் நல்லா தூக்கிட்டு போவான். இவனை நம்ம நல்லா ஹை ஏற ஏற நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டே போகலாங்க. நல்ல வேளை நம்ம இந்த இடத்துல அந்த ஒரு 10 செகண்ட்ல எக்ஸிக்யூட் ஆகலைன்னா பாருங்களேன் எவ்வளோ லாஸ் ஆயிருக்கும் இந்த இடத்துல. நமக்கு இந்த இடத்துல 10 பாயிண்ட் இந்நேரம் லாஸ் ஆயிருக்கும். Very simple. உடனே இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் டவுட்டு தான். ஏன்னா இவன் நல்லா தூக்க ஆரம்பிச்சிட்டான். இல்லை நான் இந்த இடத்துல ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆயிடுச்சு, நீங்கள் 6 பாயிண்ட்டுக்கு வெயிட் பண்ணுவேன் அப்படியெல்லாம் பண்ணா அந்த கேண்டில் எவ்வளோ வேகமாக அடிக்கிறானோ அவ்வளோ வேகமாக தூக்கி நமக்கு ஒரு எக்ஸிட்டுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தான். அந்த நீங்கள் அந்த 10 செகண்டில் ட்ரேட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வேகமாக இருக்கணும். ஸோ அதாவது ஆர்டர் எடுக்கிற வரைக்கும் நீங்கள் ஸ்லோவாக தான் இருக்கணும். ஆர்டர் எடுத்த உடனே நீங்கள் வந்துட்டு எக்ஸிட் ஆகிறதுக்கு தான் வழி பண்ணணும். அது எவ்வளோ ப்ராஃபிட்டாக இருந்தாலும் சரி, 4 பாயிண்ட் 5 பாயிண்ட் இந்த மாதிரி அடிக்கும் போது. ஏன்னா இந்த இடத்துல பாருங்க, இப்போ மறுபடியும் இந்த ஹையை மறுபடியும் ரீடச் பண்ணியிருக்கான். இந்த ஹையை மறுபடியும் பிரேக் பண்ணிட்டான்னா மேலே பறக்க ஆரம்பிச்சிருவான். ஏன்னா டைமும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 2:45 ஆச்சு. இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு குரூசியலான டைம், மூவ்மெண்ட்ஸ் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்க டைம். எப்படி காலையில் ஓப்பன் ஆகும்போது வேகம் இருக்குமோ அதே மாதிரி தான் க்ளோசிங் டைம்லையும் அந்த வேகம் இருக்கும். ஏன்னா மார்னிங்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கால் ஃபுல்லாக அடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. சேம் அதே மாதிரி புட்டு பாருங்களேன், 1500 ரூபாயிலேருந்து ஆல்மோஸ்ட் 70 ரூபா வரைக்கும் வந்துட்டு போயிட்டான். இந்த மாதிரி வந்துச்சுன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா மோஸ்ட்லி இந்த கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ளஸ் கேண்டில், அதாவது டோஜி கேண்டிலாக தான் ஃபார்ம் ஆகும். ஸோ அதனால எனக்கு என்னோட கெஸ் படி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா புட்டு இறங்க தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ புட்டு இறங்க வாய்ப்பு இருந்தாவே கால் வந்து ஏறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன்னா கால் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ரீவியஸ் சப்போர்ட் எங்கே இருக்குன்னு பாருங்களேன், இங்கே இருக்குது. ஸோ இந்த 184லேருந்து ஒரு 270 ருபீஸ் வர்றது வரைக்கும் இப்போ ஒரு அரை மணி நேரத்து வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாங்க. அப்படி வரலைனாலும் பரவாயில்ல. ஏன்னா புட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் சப்போர்ட்டில் இருக்கிறான். 1 2 3, இப்போ மறுபடியும் நாலாவது இந்த சப்போர்ட்டுக்கு வரான். இந்த சப்போர்ட்டையும் பிரேக் பண்ணிட்டான்னா ஷோராகவே இறங்குறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்படி இல்லை இங்கேருந்து ரிவர்ஸ் ஆனாலும் இதுக்கப்புறம் பெருசாக ரிவர்ஸ் ஆக மாட்டான், வெறும் சைடு மூவ்மெண்ட்டில் தான் இன்றைக்கி க்ளோஸ் பண்ணி முடிப்பாங்க மார்க்கெட். இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், ஒரு ஹை ஸ்ட்ராட்டஜி அப்ளை ஆயிருக்கு. இந்த இடத்துல நல்லா ஏறிட்டு இருக்கும்போது நீங்கள் ப்ரீவியஸ் சப்போர்ட் வந்து 182ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹையில் நீங்கள் பை போட்டு வச்சுருந்தீங்கன்னா 188 வரைக்கும் வந்துருச்சு. ஸோ நம்ம டார்கெட் இங்கேயும் அச்சீவ் ஆயிருச்சு. இருந்தாலும் அந்த இது மாதிரி கேண்டிலுக்குலாம் நீங்கள் ரேட் பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி இதுக்குள்ளே தான் இருக்குது. இந்த கேண்டில் இதை தாண்டி மேலே பிரேக் ஆகி போகணும். அப்படி நீங்கள் பிரேக் ஆகி போகும்போது தான் ஹை ஸ்ட்ராட்டஜி, அதாவது ஒரு ப்ரீவியஸ் ஹைக்கு மேலே அடுத்த ஹை ரீச் ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஹை ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு ப்ரீவியஸ் ஒரு பெரிய லோ வந்துட்டு ரிவர்ஸ் காட்டுவான். அந்த ரிவர்ஸ் ஆனதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணணும். இந்த ரெண்டு இடத்துல மட்டும் தான் நீங்கள் மோஸ்ட்லி ஹை ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணும்.